கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் கார்த்திகை மாத பௌர்ணமி மற்றும் சத்தியநாராயணா பூஜை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் கார்த்திகை மாதம் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு யோகா பிரவேசம் செய்து பூட்டிய அறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தவத்தில் அமர்ந்திருக்கும் கருங்குழி பிருந்தாவன் சித்தர் யோகி ரகோத்மா பக்தர்களை சந்திக்கும் நூத்தி இருபத்தி எட்டாவது பௌர்ணமி தரிசனம் நடைபெற்றது. பனிரெண்டு மணிக்கு சேசாபீடத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்த சித்தருக்கு பக்தர்கள் தங்கள் திருக்கரங்களால் ஓம் நமச்சிவாயா மந்திர உச்சாடனையுடன் அபிஷேகம் செய்து சித்தரின் அருளாசி பெற்றனர். அதனைத் தொடர்ந்து மக்கள் சுபிட்சமுடன் வாழ ஞானலிங்கத்திற்கு பூஜை செய்யப்பட்டு ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் யாகம் வளர்த்து சத்தியநாராயண பூஜையும் செய்து மகா தீபாராதனை சித்தர் பக்தர்களுக்கு காண்பித்தார். இவ்விழாவில் கருங்குழி மட்டுமன்றி செங்கல்பட்டு, சென்னை, புதுச்சேரி, பெங்களூரு, கடலூர் மற்றும் விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சித்தரிடம் அருளாசி பெற்றனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.